இந்துக்களின் 500 ஆண்டு கால கனவை நிறைவேற்றும் வகையில் Ayodhya யில் Ramar கோவில் கட்டப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியும் 2024 நாடாளுமன்ற தேர்தலை மையமாக வைத்து அவசர கதியில் Ramar கோவில் திறக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்த்தால் Ramar கோவில் கட்டுமானம் என்பது அரசியல் நிகழ்வு என்பது வெள்ளிடை மலையாக தெரிகிறது. இரண்டாம் உலகப் போரின் காரணமாக கடுமையான பண நெருக்கடியில் இருந்த இங்கிலாந்து இனிமேலும் இந்த நாட்டில் கொள்ளையடிப்பதற்கு எதுவும் இல்லை, இவர்களின் உள்ளூர் சண்டைகளை தீர்ப்பதற்கு நம்மிடம் தெம்பும் இல்லை என கூறி இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்திருந்த நேரம் அது. அப்போது பாபர் மசூதி அமைந்திருந்த இடத்தில் Ramar கோவில் கட்டுவதற்கான முயற்சிகளில் அப்பகுதி இந்துக்கள் தீவிரம் காட்டத் தொடங்கினர். இதை எதிர்த்து இஸ்லாமியர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் இந்திய பிரிவினை காரணமாக உத்தரப்பிரதேச இஸ்லாமியர்கள் பலர் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்து விட்டனர். ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமை வேண்டும், பிரிவினை கூடாது என போராடிய மகாத்மா காந்தி இந்தியாவின் முதல் ஹிந்து தீவிரவாதியான கோட்சேவால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு Ayodhya யில் Ramar கோவில் கட்டுவது தேர்தல் அரசியலாக மாறியது. அப்போது நடைபெற்ற உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் விடுதலை போராட்ட வீரரும் உத்தரப்பிரதேச எம்எல்ஏவும் இந்தியாவின் சோசியலிச தத்துவவாதியுமான ஆச்சாரிய நரேந்திர தேவை எதிர்த்து இந்து மத தலைவர்களில் ஒருவரான பாபா ராகவ்தாஸ் என்பவரை களம் இறக்கினார் அப்போதைய முதலமைச்சரான கோவிந்த் வல்லபாய் பந்த். அதில் ஆச்சாரிய நரேந்திர தேவுக்கு Ramar மீது நம்பிக்கை இல்லை என கோவிந்த் மேற்கொண்ட பரப்புரை கை கொடுத்தது. இந்தியாவின் சோசியலிச முன்னோடியாக கருதப்படும் ஆச்சாரிய நரேந்திர தேவ் தோல்வியை தழுவினார். இந்த வெற்றியும் தோல்வியும் தான் இன்று வரை இந்திய வரலாற்றின் நீட்சியாக பார்க்கப்படுகிறது. இந்துக்களின் தலைவரான பாபா ராகவ்தாஸின் வெற்றி கரசேவகர்களின் கரங்களில் புதிய ரத்தம் பாய்ச்சியது. Ramar கோவில் கட்டுவது குறித்து இணக்கமான அறிக்கை அளிக்குமாறு ஃபைசாபாத் துணை ஆணையர் கே கே நாயரை உத்தரப்பிரதேச மாநில துணை செயலாளர் சார் சிங் கேட்டுக்கொண்டார். 1949 நவம்பர் இறுதியில் மசூதிக்கு எதிரே பெருங்கூட்டத்துடன் சென்ற இந்து சாமியார்கள் அங்கு பூஜைகள் செய்து ராமாயண கலா காலட்சேபம் நடத்த தொடங்கினர். 1949 டிசம்பர் 22ஆம் நாள் இரவு அபய் ராம்தாஸ் என்பவரும் அவருடைய கூட்டாளிகள் சிலரும் சுவர் ஏறி குதித்து ராமன், சீதை, லக்ஷ்மணன் சிலைகளை மசூதிக்குள் வைத்து Ramar சிலை பூமிக்குள் இருந்து வெடித்து கிளம்பியதாக கதைகளை பரப்பினர். அப்போது Ayodhya காவல் நிலைய பொறுப்பு அலுவலராக இருந்த ராம்தேவ் துபே என்பவர் பதிவு செய்த வழக்கில் 50 முதல் 60 பேர் கொண்ட கும்பல் சுவர் ஏறி குதித்து மசூதிக்குள் சென்றதாகவும் அங்கு சிலைகளை நிறுவியதுடன் சுவர்களில் இந்து கடவுள்களின் ஓவியங்களை தீட்டிவிட்டு சென்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். Ramar கோவில் கட்டுவதில் ஆதரவாக செயல்பட்ட கே கே நாயரும் மேஜிஸ்ட்ரேட் குருநாத் சிங்கும் RSS அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்பது பின்னர் தெரிய வந்தது. இவர்களில் கே கே நாயர் மக்களவைத் தேர்தலில் ஜனசங்கத்தின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதற்கிடையே உத்தரப்பிரதேச முதலமைச்சர் கோவிந்த் வல்லப் பந்துக்கு கடிதம் எழுதிய பிரதமர் ஜவஹர்லால் நேரு Ayodhya கலவரம் பயங்கரமான பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என எச்சரித்திருந்தார்.
உத்தரப்பிரதேசம் தனது சொந்த மாநிலமாக இருந்தாலும் அம்மக்கள் தனது பேச்சை கேட்பதில்லை எனவும் அங்குள்ள காங்கிரஸ் தலைவர்கள் மதவாத சிந்தனையோடு செயல்படுவதாகவும் பிரதமர் நேரு வருத்தம் தெரிவித்திருந்தார். நள்ளிரவில் வைக்கப்பட்ட சிலையை அகற்றுமாறு உத்தரப்பிரதேச முதலமைச்சரை நேரு கேட்டுக்கொண்ட போதும் முதலமைச்சர் வல்லப் பந்த் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு இந்திரா காந்தியால் கொண்டுவரப்பட்ட எமர்ஜென்சி நாட்டின் அரசியலில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. ஜனசங்கம் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனதா கட்சி என்ற புதிய கட்சியை உருவாக்கின. இந்த கட்சி 1977 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இந்திரா காந்தியை ஆட்சி கட்டிலில் இருந்து தூக்கி அடித்தது. அப்போது ஜனசங்க உறுப்பினர்கள் ஜனதா கட்சியில் இருந்து கொண்டு RSS அமைப்பிலும் உறுப்பினர்களாக நீடிக்கும் இரட்டை உறுப்பினர் முறையை ஏற்க முடியாது என ஜனதா கட்சியின் ராஜ் நாராயணன் போன்ற சோசியலிஸ்டுகள் போர்க்கொடி தூக்கினர். இதையொட்டி ஏற்பட்ட பிளவு காரணமாக ஜனதா ஆட்சி கவிழ்ந்து 1980ஆம் ஆண்டு மீண்டும் இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கும் நிலை ஏற்பட்டது. இதன் பிறகு அரசியல் ரீதியாக இந்துக்களை ஒன்றிணைக்க திட்டமிட்ட RSS அமைப்பு பாரதிய ஜனதா கட்சியை தொடங்கியது. தோற்றுவித்தவர்கள் அடல் பிஹாரி வாஜ்பாய், மற்றொருவர் லால் கிருஷ்ணன் அத்வானி. 1984ஆம் ஆண்டு ராமஜன்ம பூமிக்கென ஒரு குழு உருவாக்கப்பட்டு அந்த குழு Ramar, சீதை ஆகியோரின் சிலைகளை ஒரு கூண்டுக்குள் வைத்து செப்டம்பர் மாதம் பீகாரில் இருந்து Ayodhya நோக்கி தனது ரத யாத்திரையை தொடங்கியது. கூண்டுக்குள் ராமரும் சீதையும் அடைபட்டு கிடப்பதை பார்த்து மக்கள் கண்ணீர் வடிக்க தொடங்கினர். பாபர் மசூதியின் பூட்டுக்களை உடைத்து அங்கே Ramar கோவில் கட்டுவதற்காக அந்த இடத்தை இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தீவிரமடைந்தது. இந்துக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் அக்டோபர் 31ஆம் நாள் லக்னோ வழியாக அந்த ரத யாத்திரை டெல்லியை அடைந்த போது அதே நாளில் பிரதமர் இந்திரா காந்தி தனது பாதுகாவலர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனால் அப்போதைக்கு ரத யாத்திரை முடிவுக்கு வந்தது. இதையடுத்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தனி பெரும்பான்மை பெற்று ராஜீவ்காந்தி பிரதமரானார். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் ஷாபானு என்பவர் தொடுத்த வழக்கில் அவருக்கு அவரது கணவர் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. இதை இஸ்லாமிய அமைப்புகள் கடுமையாக எதிர்த்தன. இஸ்லாமியர்களின் ஷரியத் சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக கூறி நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. இதையடுத்து இஸ்லாமியர்களின் எதிர்ப்பை சரிகட்டும் பொருட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை செல்லா காசாக்கும் வண்ணம் முஸ்லிம் பெண்கள் மணமுறிவு உரிமைகள் சட்டம் ஒன்றை 1986ஆம் ஆண்டு நிறைவேற்றினார் ராஜீவ்காந்தி. அப்போது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ராஜீவ்காந்தி செயல்படுவதாக இந்து மத தலைவர்கள் மத்தியில் இருந்து எதிர்ப்பு குரல்கள் ஒலிக்க தொடங்கின. இதையடுத்து Ramar கோவில் போராட்டங்களை தீவிரப்படுத்திய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு 1986ஆம் ஆண்டு சிவராத்திரிக்குள் பாபர் மசூதியின் கதவுகளை திறக்காவிட்டால் கதவுகள் உடைக்கப்படும் என எச்சரித்தது. இதற்கென எதற்கும் அஞ்சாத பஜ்ரங் தள் அமைப்பு உருவாக்கப்பட்டது. எனவே எதிர்ப்புகளை சரிகட்ட இந்துக்களை குஷிப்படுத்தும் வேளையில் இறங்கினார் ராஜீவ்காந்தி. பாபர் மசூதிக்கு அருகே 42 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தப் போவதாக அறிவித்தது உத்தரப்பிரதேச காங்கிரஸ் அரசு.
இந்துக்களின் வழிபாட்டுக்காக பாபர் மசூதியின் பூட்டுக்களை திறப்பதற்கு மாவட்ட நீதிபதி KM Pandey ஆணையிட்டு அதன்படியே திறந்துவிடப்பட்டது. இந்துக்களை அமைதிப்படுத்துவதற்காகவே மசூதியை திறந்துவிட்டோம் என ராஜீவ் அமைச்சரவையில் பதவி வகித்த அருண் நேரு என்பவர் தன்னுடைய கட்டுரையில் இதை பதிவு செய்திருக்கிறார். 1989 ஜூன் மாதம் Ramar கோவில் தொடர்பாக நீதிமன்றம் முடிவெடுக்க முடியாது எனவும் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றி Ramar பிறந்த இடத்தை இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் பாஜக தீர்மானம் நிறைவேற்றியது. நாடு முழுக்க யாத்திரை நடத்தி Ramar கோவில் கட்டுவதற்காக கற்களை பெறப்போவதாக விஸ்வ இந்து பரிஷத் அறிவித்தது. அப்போது உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபைசாபாத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த ராஜீவ்காந்தி காங்கிரஸ் கட்சி ராமராஜ்யத்தை உருவாக்கப் போவதாக அறிவித்தார். இதன் பிறகு காங்கிரஸ் மீது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அக்கட்சியில் இருந்து வெளியேறிய VP Singh பாஜக மற்றும் கம்யூனிஸ்டுகள் ஒத்துழைப்புடன் பிரதமராக பொறுப்பேற்றார். VP Singh தலைமையிலான ஜனதா தளம் முலாயம் சிங்கை உத்தரப்பிரதேச முதலமைச்சராக நியமித்தது. விஸ்வ இந்து பரிஷத்தின் Ayodhya போராட்டத்தை எதிர்த்தவர் முலாயம் சிங் என்பதால் கரசேவை போராட்டத்தை LK Advani தனது கரங்களில் எடுத்துக்கொண்டார். 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் நாள் சோம்நாத் ஆலயத்திலிருந்து Ayodhya நோக்கி அத்வானியின் ரத யாத்திரை பயணப்பட நாட்டின் பல்வேறு இடங்களில் கலவரங்கள் வெடித்தன. அத்வானியை பீகாரில் தடுத்து நிறுத்தி கைது செய்தார் லாலு பிரசாத் யாதவ். ஆனாலும் பயனில்லை. 1990ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் காவல்துறையின் பாதுகாப்பை தகர்த்தெறிந்து ஏராளமான கரசேவகர்கள் பாபர் மசூதியில் ஏறிவிட்டனர். அப்போது நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 16 கரசேவகர்கள் கொல்லப்பட நூற்றுக்கணக்கான கரசேவகர்கள் கொல்லப்பட்டு அவர்களது ரத்தம் சரயு நதியில் பாய்ந்தோடுவதாக ஹிந்தி மொழி ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டன. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் முலாயம் சிங் முல்லா முலாயம் என விமர்சிக்கப்பட்டார். அடுத்து வந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அவர் படுதோல்வியும் அடைந்தார். இதையடுத்து VP Singh அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை பாஜக விலக்கிக் கொண்டதால் அவரது அரசு கவிழ்ந்தது. பின்னர் நடைபெறவிருந்த 1991 நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். மிக்சரை தின்று கொண்டு வாய் திறக்காமல் இருப்பதில் கின்னஸ் சாதனை படைத்து PV Narasimha Rao இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெற்று கல்யாண் சிங் முதலமைச்சரானார். அவர் பதவியேற்ற கையோடு Ramar பூங்காவுக்காக கையகப்படுத்தப்பட்டிருந்த 42 ஏக்கர் நிலத்தை குத்தகை அடிப்படையில் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு வழங்கினார். 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மீண்டும் கரசேவை அறிவிக்கப்பட்டது. அப்போது கரசேவகர்கள் மீது தடியடி, துப்பாக்கிச்சூடு போன்ற நடவடிக்கைகள் கூடாது என உத்தரப்பிரதேச மாநிலம் பாஜக முதலமைச்சர் கல்யாண் சிங் எச்சரிக்கை விடுத்தார்.
துணை ராணுவ படை தேவையில்லை என அறிவிக்கப்பட்டது. டிசம்பர் 6 பாஜக நிறுவனர் LK Advani, Murali Manohar Joshi, Vishwa Hindu Parishad தலைவர் அசோக் சிங்ஹால், உமா பாரதி உள்ளிட்ட தலைவர்கள் உச்சநீதிமன்றத்தால் பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டிருந்த மாவட்ட நீதிபதி தேஜ்சங்கர் முன்னிலையில் பல்லாயிரக்கணக்கான கரசேவகர்கள் அணிதிரண்டு பாபர் மசூதியை இடித்து தகர்த்தனர். அதன் மீது ஒரு தற்காலிக கோவிலை நிறுவி வெற்றியை நிலைநாட்டினர். அப்போது பிரதமர் நாற்காலியை அலங்கரித்துக் கொண்டிருந்த PV Narasimha Rao அரசியல் சட்டப்படி சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு என கூறி தனது கடமையில் இருந்து கை கழுவி கொண்டார். ஆனால் மசூதி இடிக்கப்படும் போது நரசிம்மராவ் பூஜை அறையில் இருந்தார். கடைசி கல்லும் இடித்து முடிக்கப்படும் வரை அவர் பூஜை அறையில் இருந்து எழுந்திருக்கவே இல்லை என புகழ்பெற்ற ஊடகவியலாளர் குல்தீப் நய்யார் தனது கட்டுரையில் எழுதியிருக்கிறார். இதன் பிறகு 2019ஆம் ஆண்டு இவ்வழக்கில் இறுதி தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் பாபர் மசூதி இருந்த இடத்தில் Ramar கோவில் கட்ட அனுமதி அளித்து ஆணையிட்டது. Ayodhya யில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இஸ்லாமியர்கள் மசூதி கட்டிக்கொள்ள 5 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டது. இப்போது இந்துக்கள் மனம் குளிரும் வகையில் Ramar கோவில் திறக்கப்பட்டிருக்கும் நிலையில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தில் இப்போது வரை மசூதி கட்டப்படவில்லை. பாபர் மசூதி இருந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மற்றும் அரசு ஆவணங்களின்படி 1528 1530ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பாபரின் ஆணைப்படி அவரது ஆளுநர் மீர்பாகி என்பவரால் பாபர் மசூதி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மசூதி கட்டப்படுவதற்கு முன்பு அங்கே Ramar கோவிலோ அல்லது வேறு ஏதேனும் கட்டுமானங்களோ இருந்ததா என்பதற்கான எந்த ஆவணங்களும் கிடைக்கவில்லை.